உண்மையான காதல் எங்கே தேடி பார்த்தேன் உலகத்திலே, கண்ணை மயக்கும் பெண்கள் இங்கே உன்னை கண்டு நானும் விழுந்தேன். பெண்ணெல்லாம் பொய்யா, என் மேல் காதல் இல்லையா? நீ சொல்லாத சொல்லில் நான் வாழவில்லையா? உன்னை கண்டு காதல் கொண்டு நெஞ்சம் சாய்கிறதே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொல்லவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ வேண்டும் வேண்டும், நீயே வேண்டும் என்றே நெஞ்சம் சொல்லுதே. உன்னை மட்டும் பார்த்திருக்க என் நெஞ்சம் கொஞ்சம் தான் காக்குமா? என்னை நீ காணும் போது உன் கண்கள் நெஞ்சுதான் தாக்குமா? பெண்ணே நாம் இருக்கும் இந்த இரவிலே ஒரு இனிமைதான், உன்னுள் நான் வந்து கொண்டாடும் நேரம் அல்லவா? உன்னை பற்றி பேசும்போது எந்த நெஞ்சம் ஊஞ்சலாடும், என் மேல் காதல் காற்று வீச நெஞ்சம் பஞ்சு போல மாறும். பெண்ணே போதும் போதும் என்று நீயும் பொய்கள் பேசினாலும் உன்னை பற்றி மட்டும் நான் எனக்கு நெஞ்சம் வா காதல் செய்திடவே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொல்லவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ. உன்னை மட்டும் நானும் நெஞ்சு நினைத்திடவா, உந்த நினைவுகளால் நெஞ்சு நிரப்பிடவா? நினைத்திட நெஞ்சம் அது மறுத்து விட்டால் அந்த நெஞ்சத்தை உன் கையில் கொடுத்திடவா? காத்திருக்க நினைக்க காதலிக்க துடிக்க உன்னை எந்த கைகளுக்குள் கட்டி நானும் இழுக்க. வா பெண்ணே விளையாடு, இந்த மஞ்ச மீது நீ குடியேறு. கத்தை கத்தையாக ஒரு முழு முழு மெத்தை மெத்தை மீதி காட்டிடுவேன் கற்றுக்கொண்ட வித்தை. அதை அவள் பெற்றெடுத்த விலையெல்லாம் முத்தை, முத்தம் ஒன்று தந்து எழுதிடுவேன் சொத்தை. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொல்லவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ வேண்டும் வேண்டும், நீயே வேண்டும் என்றே நெஞ்சம் சொல்லுதே.
ஜிமிக்கி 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 பொண்ணு, மினுக்கி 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 கண்ணு, வருதே அலையாட்டம், வாக்கிங் வரும் சாக்லேட் சிலையாட்டம். டசுக்கி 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 ரோஸ், ஹசுக்கி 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 வாய்ஸ், ஊரல் அழகாட்டம், ஊருக்குள்ள ஏஞ்சல் நடமாட்டம்.
என்ன கட்டி இழுத்தவ நீதானே, நானும் இப்போ உனக்கு ஒரு ஃபேன் தானே.
என்ன வந்து உரசுற சாக்குல உயிரில தாக்குற கலவர கோல் மீனே.
எக்கச்சக்க அழகனும் நீதானே, கொஞ்சம் கொஞ்சம் பழகணும் நான் தானே.
அழக மறைகிற கையில கரைகிற மையில அமுதத்தை தெளிச்சானே.
I'm a
கண்ணாடி நீ தாண்டி உடையிற நான் இங்க உங்க வீட்டு நேம் மாடல் மாமனோட பேரங்க.
சோன பேரோட கட்டாகுது, உன்னோட என் லைஃப் செட் ஆகுது, உன் ஹார்ட் என்னோட ஹட் ஆகுது, ஓடாதே உன்னால செட் ஆகுது.
டின்னருக்கு முத்தம் ஒரு கப்பு, டாக்டருக்கு ஒண்ணு குடி என்ன தப்பு.
கியூட் பண்ணி குறு குறு பாக்குற குறும்புல சாய்க்கிற எகிறது உன் ஹைப்பு.
I'm a ஸ்லிப்பால லிப்பால கொக்கா மொக்கா.
எங்கே வந்ததும் இந்த நிலவா, எங்கே வந்ததும் அந்த நிலவா, இன்பம் பெறும் இருவர் கண்ணுக்கும் வெண்ணிலவு ஒன்றே அல்லவா.
மாடர்ன் ரதிய உன்னை பிக்கப் பண்ணிடவா, நடக்கும் நதிய புது ஸ்பாட்டையும் காட்டிடவா, ஆன் the வேயில் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடவா, ஃபுல் ஃபன் மூடில் ஒரு டான்ஸையும் போட்டுடவா. ஜாலியா நீ வாட்டி இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
ஜாஸ் மியூசிக் வேணா அடி நம்ம வீட்டு தான், பவுன்சரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டானா டான்ஸாலே.
மச்சானே கட பச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே. டார்லிங் பிரின்ஸே உன்னை பிக்கப் பண்ணிடவா, லவ் ஃபீல் சாங்கா போட்டு சவுண்டையும் ஏத்திடவா, போற கண்ணில் உன்னை கொஞ்சல பார்த்திடவா, போற போக்கில் உன் கையையும் கொடுத்திடவா. ஜாலியா நான் வருவேன் இது பிரைவேட் பார்ட்டி தான், டான்ஸ் ஃப்ளோர் சேர்ந்து செய்வோம் அட்ராசிட்டி தான்.
டிஸ்கோ எல்லாம் வேணா போட்டு குத்து டான்ஸ் தான், சாங் டெடிகேட் டு நம்ம ஃபேன்ஸ் தான்.
ஏன் மச்சானே கை வச்சானே லவ் தச்சானே அவ கண்ணால கச்சானே.
ஐ மீட்டாச்சே அம்பு விட்டாச்சே ஜோடி செட்டாச்சே நம்ம தொட்டாலே விட்டாச்சே.
சிரிப்புல விழுந்த உன்னால நான் தொலைஞ்சேன், உனக்குள்ள தேடி அலைஞ்சேன், உன் முத்தம் அது கிடைச்சேன், மீன் போல துடிச்சேன்.
ஜாலியா நீ வாடி, இது பிரைவேட் பார்ட்டி தான்.
மாமா
டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
ஜாஸ் மியூசிக் வேணா அடி நம்ம வீட்டு தான், பவுன்சரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட்டு தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டான டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
நிகழ்ச்சியா.
நிகழ்ச்சியா. சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக யாரோ கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்க. சரியா? எத்தனாவது பர்த்டே உங்களுக்கு?
27.
27. சரி, இந்த 27வது பர்த்டேக்கு யார் அனுப்பியிருப்பாங்க கிஃப்ட்டுகள்? யார்
அனு.
யார் அது?
மச்சான்.
எங்கே இருக்கார்?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாவில் இருக்கார். ஆனால் அந்த நேமில் வேற இல்லை. வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
அவர்தான்.
அவர் தான். எப்படி சொல்கிறீங்க அவராக இருக்குமென்று?
தெரியும்.
அவர் சொன்னார் அப்படி அனுப்புகிறேன்னு சொல்லி. இப்போ எப்படி சொல்கிறீங்க? வேறு யாராவது அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்?
வேற இல்லை.
அனுப்புகிற அளவுக்கு இல்லை. ஷுவரா? சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கேக் வந்திருக்குது. மிக்கிட்ட வந்து வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, உங்களுக்காக கேக் வந்திருக்குது. உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்குது. ஓகே, அடுத்தது உங்களுக்காக ஃப்ளவர் பொக்கே வந்திருக்கு. ஓகே, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லி ஃப்ளவர் பொக்கே வந்திருக்கு. சரியா? சரி, உங்களுக்கு எத்தனை சகோதரம் இருக்காங்க?
ஒரு ஆள்.
ஒரு ஆள். அவங்களோட பேர்?
நிலட்சணம்.
ஓகே, எங்கே இருக்காங்க அவங்க?
இங்கே.
இங்கே தான் இருக்காங்க. சரி, வெளிநாட்டிலேருந்து வேறு யாராவது ரிலேஷனில் அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்?
அனுப்புகிற அளவுக்கு ஒருத்தருமே இல்லையா? படியை ஜோதிச்சு பாருங்க. யாருமே அனுப்பியிருக்க மாட்டாங்களா? ஷுவரா?
ஓ.
நீங்கள் ரோங்காக சொன்னால் கிஃப்ட்டை திருப்பி கொண்டு போக சொல்லியிருக்காங்க. சரியா? சரி, ஒருவேளை இதுக்குள்ள நிற்கிறதில்ல யாரும் அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். அப்படி அரேஞ்ச் பண்ணியிருந்தால் யாராக இருக்கு? இதுக்கு இருக்க யாருமே செஞ்ச மாட்டாங்களா? இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே, இவ்வளோ செஞ்சவங்க இதுக்குள்ளேயும் இருக்கலாம்.
இல்லை.
இல்லை. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? உங்களுக்காக Milo Basket வந்திருக்குது. நல்லா குடிக்க சொல்லி வந்திருக்கு. சரியா? ஓகே, அதையும் அப்படியே வைப்போம். ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் இது என்னவா இருக்கலாம்? கெஸ் பண்ணுங்க, அதுக்கு பிறகு தான் ஓப்பன் பண்ணலாம். சரியா? என்ன வந்திருக்கு? என்ன வந்திருக்கலாம் தெரியலையா?
சரியா.
சரி, மிக்கிட்டே இருந்து வாங்க, அதுக்கு பிறகு கெஸ் பண்ணுங்க, அப்புறம் தான் ஓப்பன் பண்ணலாம். ஓகே, ஸ்பெஷலாக பர்த்டே கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. என்ன வந்திருக்கும்?
மணிக்கூடு.
மணிக்கூடு வந்திருக்கா? இல்லை, அதை விட ஸ்பெஷலாக ஒன்று வந்திருக்கு.
தெரியல.
தெரியலை. வெயிட்டாக இருக்கா?
இல்லை.
இல்லை. ஒருவேளை எம்டி பாக்ஸா? சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
காசு.
காசு அப்படியே வழியில் இழுத்து எடுங்க. ஓகே, எவ்வளோவா இருக்கலாம்?
ம்.
எவ்வளோ மாதிரி இருக்குது? ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லணும். சரியா?
50.
50. இல்லை, அதை விட கொஞ்சம் குறைவாக வந்திருக்கு.
30.
30. அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைவாண்டா எவ்வளோவா இருக்கும்?
20.
20. ஓகே, உங்களுக்காக அதில் 22,500 வந்திருக்கு. சரியா? உங்களுக்காக அடுத்தடுத்த கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அதை பார்க்க முதல் நீங்கள் வேறு யாராவது எதிர்பார்க்குங்களா அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி?
இல்லை.
அவர் ஒரு ஆள் தான் அனுப்பியிருப்பார். ஷுவரா?
ஓ.
வெளிநாட்டிலேருந்து வேறு யாருமே அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
இல்லை.
ஒரு ஆள் தான். சரி, இங்கே நிற்கிறவங்கள ஒரு ஆள் அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்?
இங்கே ஒருத்தர்.
ஒருத்தரும் இல்லை. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த ஸ்பெஷல் கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? ஓகே, இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. ஓகே, இது என்னவா இருக்கலாம்? என்ன வந்திருக்கலாம்?
என்ன வந்திருக்கு?
பிரேம்.
ஃப்ரேம் வந்திருக்கா இதுக்குள்ளையா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் என்ன வந்திருக்காண்டு. ஓகே, உங்களோட ஃபோட்டோ போட்டு ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா? லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அதில் யாருன்னு சொல்லியும் இருக்குது, பார்த்துருவோமா? ஓகே, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட். இந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள், அதில் யாருன்னு சொல்லி இருக்குது.
மச்சான் தான் அனுப்பி.
மச்சான் தான் அனுப்பியிருக்கேன். என்னென்னு வந்திருக்கு அதையும் பாய்ச்சி விடுங்க அப்படி சத்தமாக.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எனக்கு. காலங்கள் கடந்தாலும் பருவங்கள் மாறலாம், ஆனால் உங்கள் அன்பு என் வாழ்வில் நிலையானது. என்றும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சரி, உங்களுக்காக உங்களோட மச்சான் அனுதான் அனுப்பியிருக்கார் ஆஸ்திரேலியாவிலேருந்து. ஓகே, எதிர்பார்த்தீங்களா அவர்கிட்ட இந்த பர்த்டேக்கு இப்படி வருமான்னு சொல்லி?
இல்லை.
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க அவருக்கு?
Thanks.
பிடிச்சிக்கா கிஃப்ட் எல்லாம்? வேறு ஏதாவது சொல்ல ஆசைப்பட்றீங்களா உங்களுக்கு? இல்லை. சரி, ஓகே. உங்களோட மச்சான் அனு சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks.
Okay, welcome.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Nithya. Happy birthday to you.